இல்லாம எல்லாம் இது பண்ணிட்டா உடனே ஒரு பொறுப்பு, அது பண்ணிட்டா பொறுப்பு, ஒரு திடீர்னு வரான் அவனுக்கு ஒரு மாநில பொறுப்பு, மூணு மாசம் வேலை செஞ்சுதான் இந்தியா பொறுப்பு. என்ன இப்ப உழைச்சவங்களுக்குலாம் என்ன இருக்கு? ஆட்சிக்கு வரணும்னா களத்துல நேர்மையா அர்ப்பணிப்பான நல்ல நியாயமான நிர்வாகிகள் இருந்தாதான் எனக்கு வேலை செய்ய முடியும். அங்க களத்துல அவன் கூட சண்டை போடுறதுக்கு நம்ம கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். யார் எதிரி நமக்கு?
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல. Hundred percent professional.
ஐயா பேசினப்போ சொன்னாரு, இந்த நாடாளுமன்ற தேர்தலை பத்தி சொன்னாரு. இந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் நாம் வெற்றி பெற முடியவில்லை. ஒரு தொகுதி இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம். அந்த தொகுதியில் பத்தாயிரம் வாக்குகள் இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம். அதனால அது முடியாம போச்சு. அது அதனால அது ஒரு எல்லாமே நமக்கு ஒரு பாடம் தான், எல்லாமே நமக்கு பாடம். அதே போன்று எந்த தேர்தலும் வந்து ஒரு தவறு, நம்ம தவறு செஞ்சிட்டோம்னு நம்ம சொல்லிக்க முடியாது. எல்லாமே எடுத்த முடிவு, எல்லாமே சேர்ந்து எடுத்த முடிவு தான். எல்லாமே தலைமை வந்து ஒரு கூட்டா எடுத்த முடிவு தான் எல்லாமே. இது இவன் தவறு, நம்ம தவறு செஞ்சு நம்மள தவறெல்லாம் இருக்காது. கடந்த காலத்துல இப்போ மாற்றம் முன்னேற்றம் தேர்தல் நடந்தது. இந்த தேர்தல் அது பதினஞ்சு பதினாறு மாற்றம் முன்னேற்றம், இந்திய அளவுக்கு பிரச்சார மாற்றம் முன்னேற்றம் எவ்வளவு நடந்தது. பிரச்சாரம் வெற்றி பெற்றது, நம்ம வெற்றி பெற முடியல. ஆனா அப்போ ஒரு பக்கம் ஜெயலலிதா அம்மையார், ஒரு பக்கம் கலைஞர், ரெண்டு பேரும் தலைவர்கள் இருந்தாங்க. அந்த அளவுக்கு மக்கள் நம்ம மீது நம்பிக்கை வரல. ஆனாலும் எல்லாத்துக்கும் போய் நல்லா இருந்தது. ஆனாலும் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் தவறான முடிவு தான். பத்தொன்பதுல தப்பு பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ வேலை செஞ்சு திருப்பி அவங்ககிட்ட போயிட்டு பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அதுல இருந்து மீண்டு வரல. பதினாறுல முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்ன கட்சி இன்னைக்கு கூட்டணியில நம்ம போய் சேருவோம், இருபத்தாறு தேர்தல கூட்டணி போக போறோம். இது வளர்ச்சியா? இதெல்லாம் நம்ம நமக்குள்ள சிந்திக்கணும். இதெல்லாம் எல்லாம் இருக்கு, பேசுறதெல்லாம் எவ்வளவு இருக்குது அதுல. அதனால நம்ம இருபத்தாறுல நிச்சயமா இப்ப நமக்கு வேற இன்னைக்கு இருக்கிற சூழல்ல கூட்டணி ஆட்சி இருபத்தாறுல, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. கூட்டணி ஆட்சி, அந்த கூட்டணி ஆட்சியில பாட்டாளி கட்சி இருக்கும், அது உறுதியா இருக்க போகுது. அது நிறைய வியூகங்கள்லாம் இருக்கு அதுல. அதுல முக்கியமானது என்ன, இவங்க வீட்டுக்கு போகணும், இப்ப இருக்கிறவங்க வீட்டுக்கு போகணும்.
அது என்ன வியூகம் பண்ணுவோம், என்ன செய்வோம், என்ன நம்ம நம்ம பேசி பண்ணிக்க போறோம். அதனால அதை உண்மையாக நீங்கள் வேலை செய்யுங்கள். அதான் கேட்கறது இங்க இருக்கு. எல்லாத்துக்கும் தகுதி திறமை எல்லாம் இருக்கு, உண்மையா வேலை செய்யுங்க. அப்புறம் ஐயாவும் சொன்னார், இந்த மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள்லாம் சொன்னார், ஐயா நீங்க வேலை செய்யலைன்னா ஒழுங்கா ஒழுங்கா வேலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கார். நல்ல செய்தி தான். ஏன்னா நல்ல நிர்வாகிகள் வேணும் வேலை செய் களத்துல நல்ல நிர்வாகிகள் வேணும். நல்ல நிர்வாகிகள் இருந்தால் தான் நம்ம வேலை செய்ய முடியும். சில பேர் வந்து சும்மா பேருக்குன்னு வாங்கி பொறுப்பு வாங்கிட்டு அப்படியே கலெக்ஷன் சில பேருக்கு பொறுப்பு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் நம்ம இருபத்தாறுல ஆட்சிக்கு வரணும்னா களத்துல நேர்மையா அர்ப்பணிப்பான நல்ல நியாயமான நிர்வாகிகள் இருந்தாதான் எனக்கு வேலை செய்ய முடியுவாங்க களத்துல. ஒண்ணும் இல்லாம எல்லாம் இது பண்ணிட்டா உடனே ஒரு பொறுப்பு, அது பண்ணிட்டா பொறுப்பு, ஒரு திடீர்னு வந்துட்டு திடீர்னு வரோம் அவனுக்கு ஒரு மாநில பொறுப்பு, மூணு மாசம் வேலை செஞ்சுதான் இந்திய பொறுப்பு. என்ன இப்ப உழைச்சவங்களுக்குலாம் என்ன இருக்குது? இன்னொன்னு நான் பாக்குறேன், என் படம் போடல, என் படம் போடல, என் போட்டோ போடல, என் போட்டோ போடல, என்ன அதெல்லாம் என்ன கலாச்சாரம் இது? இது பாட்டாளி மக்கள் கட்சி. யார் படம் போட வேண்டாம், ஐயா படம் மட்டும் போடுங்க, வேற யார் படம் வேண்டாம். இதுல ஒரு குறை, படம் சின்னதா இருக்குது, பெருசா போடணும், பேர் சின்னதா இருக்குது, ஏன் இங்க போட்டோம் அங்க போட்டோம், என்ன கலாச்சாரம் ஏன் அதெல்லாம்? என் படம் கூட ஏன் போடாதீங்க, ஒரே ஒரு படம் ஐயா படம் மட்டும் போடுங்க, என்ன புரியுதா? வேற யார் படமும் போடாதீங்க. இந்த படத்துல போடுறது சண்டை போட்டுட்டு இருக்கு. எவ்வளவு பிரச்சனை இருக்குது. கட்சியை நடத்த கட்சியா அவன் கூட சண்டை போடுறது, நம்ம கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். யார் எதிரி நமக்கு? என்ன கலாச்சாரம் இதெல்லாம்? நான் வந்தா என் படம் முடிஞ்சா போட்டுங்க, அவ்வளவுதான். இல்ல ஐயா படம் பெருசா போடுங்க, வேற எந்த படமும் வேண்டாம், புரியுதா? அவ்வளவுதான். இதுல போய் குழப்பம் பண்ணிட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு எல்லாம் போய் வேண்டாம். நமக்கு இலக்கு இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு வரணும், அதுதான் நமக்கு வேலை.
அதை விட்டுட்டு இதுல போய் இதுல போய் அப்பா தலைவலி. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தான் தலைவலி. அப்படி போடலன்னா அப்புறம் அவ்வளவுதான், பதவி போயிடும், பொறுப்பு போகும், அது போகும், அது போகும், மிரட்டி கிரட்டி இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதெல்லாம் அகற்றுவோம். இதெல்லாம் கழுவி விடணும். இதெல்லாம் கழுவிட்டு உண்மையா நேர்மையா வேலை செய்யணும். வேகமா வேலை செய்யுங்க, அர்ப்பணிப்போடு பணியாற்றுங்க. நான் இருக்கிறேன், நான் களத்துக்கு வரேன், தெரு தெருவா வீதி வீதியா ஊர் ஊரா வரேன். நானு வந்து நம்ம வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். ஏன்னா இது ஒரு சின்ன சாம்பிள் தான், இந்த மாநாடு சின்ன சாம்பிள் தான். இருபத்தஞ்சு நாள்ல அஞ்சு லட்சம் பேரை ஒரே இடத்துல கூட்ட முடியும் என்ற அந்த தைரியம், அந்த நம்பிக்கை இருக்கின்ற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் அந்த திறமை இருக்கிறது, அந்த தகுதி இருக்கிறது. தமிழ்நாட்டை ஆளுகின்ற தகுதி நமக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் அதே வேளையில நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம், கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம். தைரியமா இருங்க. அதெல்லாம் யாரும் வந்து ஐயோ நம்ம அது தோத்துட்டோம், அந்த தேர்தல் தோத்துட்டோம், இந்த தேர்தல் தோத்துட்டோம், அது எல்லாமே நமக்கு ஒரு அனுபவம் தான். இந்த தேர்தல் நம்ம தோத்துருக்கிறோம், ஆனா அதே நேரத்துல அந்த கட்சிக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல நம்மளால. அதுதான் அரசியல், அதான் அரசியல். இல்லைன்னா நமக்கு மரியாதை கொடுப்பாங்களா அவங்க? இல்ல. இப்போ தானா மரியாதை கொடுக்க போறாங்க எல்லாமே. அவங்க மட்டும் எல்லாமே தான். இதுதான் அரசியல் வியூகம். அதனால இதெல்லாம் பார்த்துக்கலாம். சும்மா இப்ப அங்க திமுக ஒரு ரெண்டு பேர் ஜெயிச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஐயா ஐயா அடிமையா இருக்கிறானுங்க. அதுதான் என்ன ஆயிட போகுது? அதெல்லாம் என்னைக்குமே நம்ம நம்ம தான், நம்ம நம்ம தான். ஐயா தான் என்று தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி, ஐயா தான் வழிகாட்டி, ஐயா சொல்றது தமிழ்நாட்டில் நடக்கும். அதனால இதெல்லாம் வந்து மத்த என்ன யார் எப்படி சொன்னாலும் ஐயா பத்தி யார் என்ன சொன்னாலும் முன் முன் ஒண்ணு இல்லாம ஆயிடுவாங்க, ஒண்ணு இல்லாம ஆயிடுவாங்க. அதை பார்த்துட்டோம் நம்ம. வேலை இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவருக்கு இன்னும் ஒரு ஒரு மாசம் ஒரு வருஷம் அப்புறம் அவருக்கு வேலை இல்லாம போயிடும்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.